ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்தி நாற்பது. காதின்மணி ஓலையிட்டு பொது திருப்புகழ். சாருகேசி ராகம், ஆதிதாளம்.
காதின்மணி போல இட்டு வருமானார். காதின்மணி போல இட்டு வருமானார். காமபலையோடு புக்கு மதிமாகி மதிமாகி நீதி நெறியே விடுத்து அலையாதே. நீதி நெறியே விடுத்து அலையாதே. அலையாதே. நீயும் இரு தாழளிக்க வரவேணும். வரவேணும். நீயும் இரு தாழளிக்க வரவேணும். ஆதிமகமாயி பெற்ற குமரேஷா. குமரேஷா. ஆதிமகமாயி பெற்ற குமரேஷா. பெற்ற குமரேஷா. ஆறுமுகமே படைத்த குருநாதா. ஆறுமுகமே படைத்த குருநாதா. ஆறுமுகமே படைத்த குருநாதா. ஆறுமுகமே படைத்த குருநாதா. இதில் அடியார் மனத்தில் உறைவோனே. இதில் அடியார் மனத்தில் உறைவோனே. தேவர் குடி வாழ வைத்த பெருமாளே. பெருமாளே. தேவர் குடி வாழ வைத்த பெருமாளே. நீதி நெறியே விடுத்து அலையாதே, நீயும் இரு தாளளிக்க வரவேணும். தீதில் அடியார் மனத்தில் உறைவோனே, தேவர் குடி வாழ வைத்த பெருமாளே. தேவர் குடி வாழ வைத்த பெருமாளே. பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி நாற்பது. காதின்மணி ஓலையிட்டு என துவங்கும் பொது திருப்புகழ். காதின் மணி ஓலையிட்டு வரும் மானார். காதில் மணி ஓலை இவைகளை தரித்துள்ள மானார் பெண்கள் காமவலையூடு புக்கு மதிமாழ்கி அவருடைய காமவலையிலே புகுந்து என்னுடைய மதி அழிந்து நீதி நெறியே விடுத்து அலையாதே, நீதி நெறிமுறைகளை விடுத்து நான் அலையாமல் நீ உன் இரு தாளளிக்க வரவேணும், உன்னுடைய இரண்டு தாள்களையும் எனக்கு நீ அளிக்க வரவேணும். ஆதி மகமாயி பெற்ற குமரேசா, ஆதி மகமாயி பரமேஸ்வரி பெற்ற குமரேசனே, ஆறுமுகமே படைத்த குருநாதா, ஆறு திருமுகங்களைப் படைத்த குருநாதனே, தீதில் அடியார் மனத்தில் உறைவோனே, தீது இல் அடியார் குற்றமில்லாத அடியவர்களுடைய மனத்திலே உரைகின்ற பெருமானே, தேவர்குடி வாழ வைத்த பெருமாளே, தேவர்களுடைய குலத்தை வாழ வைத்த பெருமாளே, நீ உன் இரு தாளளிக்க வரவேணும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.